முக்கட்பட மற்குச் சூழ்தையும் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து வர்க்கத்தமர் மடிவேன. பத்து தலை ரத்த கணந்தொடு ஒட்டக்கிரி மத்தை படுதொரு பட்டப்பகல் வட்டத்தில் இரவாக பத்தக்கிற ரத்த கடவிய பச்சைப்பயில் மச்சத்தை ஒரு பட்சத்தோடு அச்சித்தழுதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்து பயிரவி திக்க திக்க கழுகோடு கழுதாட திக்குப்படி அட்டப்பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்தப்ப வரைக்கு திரிகட என ஓத கொத்துப்படை ஒட்டக்கிழமை சுக்கு குக்கு குக்கு குத்துப்படை புக்குப்படி என முதுகூகை கொட்பட்ட நட்பட்ட விட்டுப்பள்ளி இட்டுக் கொள்கிற குத்துப்பட ஒத்துப்படல பெருமாளே. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய விழா தலைவர், ஒருங்கிணைந்த நலச்சங்கத்தின் தலைவராக திகழ்கின்ற வணக்கத்துக்குரிய ஐயா பார்த்திபன் அவர்களே, வரவேற்புரை வழங்கிய வணக்கத்துக்குரிய ஆலோசகர் ஐயா சீனிவாசன் அவர்களே, படத்தினை திறந்து வைக்க இருக்கின்ற வணக்கத்திற்கும் வாழ்த்திற்கும் உரிய மருத்துவர் ஐயா ராஜகண்ணன் அவர்களே, நினைவேந்தல் வழங்க இருக்கின்ற முதுபெரும் எழுத்தாளர், பத்திரிகையாளர், சிந்தனையாளர் என பன்முகத்தன்மை கொண்டு விளங்குகின்ற ஐயா முத்லீப் அவர்களே, இந்த விழாவிற்கு பல்வேறு பணிகளுக்கிடையே வருகை தந்திருக்கின்ற எங்களது சட்டமன்ற உறுப்பினர் வணக்கத்திற்கும் வாழ்த்திற்கும் உரிய ஐயா பிரபாகர் ராஜா அவர்களே, மாமன்ற உறுப்பினர் வணக்கத்திற்குரிய ஐயா கண்ணன் அவர்களே, நன்றியுரை நவில இருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர் ஐயா சுதாகர் அவர்களே, உற்றார் உறவினர்களே, அன்பர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். இங்கே நிகழ்ச்சி தொகுப்புரை வழங்க வந்த நண்பர் அவர்கள் இரண்டு செய்திகளை சொன்னார்கள், மிக அருமையாக பேசினார்கள். ஆனால் இரண்டு செய்திகள் மட்டும் எனக்கு முரண்பாடு உண்டு. ஒன்று, இது துக்க நிகழ்வு என்றார். இல்லை, இது நினைவு தினம். இன்றிலிருந்து மங்களம் தொடக்கம் என்று பொருள். மங்களம் தொடக்கம். அடுத்து ஞாயிற்றுக்கிழமைன்னு ஒரு நாள் இருக்கு, அந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்குரிய நாள், அந்த நாளை விட்டு வந்திருக்கீங்களேன்னாங்க. இல்லை இல்லை இல்லை, ஐயா சுதாகர் அழைத்தார் என்று சொன்னால் எந்த நாளாக இருந்தாலும் எவ்வளவு பணிகள் இருந்தாலும் இங்க ஒவ்வொரு வருவோங்கிறது தான் இந்த கூட்டத்தோட உத்தரவாதம். இன்னொரு எனக்கு இரண்டு மனநிலை. ஒரு மனநிலை என்னன்னா, காசு இருந்தா கூடத்தை கூட்டிடலாம், சாமியானா போடலாம், படத்திறப்பு பண்ணலாம், விருந்து வைக்கலாம். என்னது இவர் என்ன கஸ்தூர்பாய் காந்தியா, தில்லையாடி வள்ளியம்மையா, வேல் நாச்சியாரா, ராணி மங்கம்மாவா, வாசுகியா? எதுக்கு படத்திறப்பு, எதுக்கு நினைவு நாள்? இப்படி ஒரு மன ஓட்டம் என்னிடம் இருந்தது உண்மை. நான் மறைக்க விரும்பவில்லை. புனைந்துரையேன், பொய்புகளேன், சத்தியம் செய்கின்றேன். இந்த மனநிலை என்னிடத்தில் இருந்தது. ஆனால் ஒருத்தங்க தவறிட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம்? ஊரை கூட்டுவோம், ஒப்பாரி வைப்போம். அந்த ஒப்பாரி சவுண்டு பத்தலன்னா ஒப்பாரி வைக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டத்தை கூட்டு வாடகை அழைச்சிட்டு வருவோம். தோல்ல சுமப்போம், கொண்டு சுடுகாட்டுல கொண்டு போய் நெருப்பு வைப்போம். அதுக்குள்ள இடையில ஒருத்தர் வருவாரு, இன்னும் எடுக்கலைங்களா? அதுக்கு பட்ட புள்ள சொல்லுவான், இன்னும் பாடி வரலங்க, மாச்சூர்ல இருக்குங்க. யாரு? பெத்த அம்மாவை. ஐயிரு திங்கள் அடிவயிற்றில் சுமந்து பால் விட்டு சீராட்டி தாளாட்டி பெற்றெடுத்தாலே தாய். அந்த தாய் என்ன கேட்ட, என்ன இன்னும் பாடி வரலங்க. பெத்த புள்ள சொல்றான், இன்னும் பாடி வரலங்க. எப்பங்க எடுப்பீங்க? இதோ எடுத்துருவாங்க. கொண்டு போய் எரிச்சு அங்க உள்ள ஆத்துலயோ குளத்துலயோ குளிச்சுட்டு தீட்டு கழிஞ்சிட்டு அந்த நினப்ப அப்படியே விட்டுருவான். அவ்வளவுதான். அம்மா நினப்பு, அப்பா நினைப்பு, யார் நினைப்பா இருந்தாலும். பெரியோர்களே, இது நான் சொல்வதாக நினைக்காதீர்கள், திருமூலர் சொல்கின்றார். ஊரெல்லாம் கூட்டி ஒலிக்கு அழுதிட்டு பேரினை நீக்கி. அவனுக்கு ஒரு பேர் இருக்கும்ல, ஏதோ ஒரு XRY பேர் இருக்கும்ல, அம்மா அப்பா அண்ணன் தமிழ் பேர் இருக்கும்ல, பேரெல்லாம் நீக்கி பிணமென்று பேர் சூட்டிட்டு, அவ்வளவுதான் பாடி பணம், பிணமென்று பேர் சூட்டிட்டு ஓரையம் காட்டிடை சென்று சுட்டிட்டு நீரினில் மூழ்கி பின் நினைப்பொழிந்தார்களே என்பது திருமூலர் வாக்கு. இதுதான் உலக இயற்கை. ஆனால் இங்கே வசந்த கோகிலம் அவர்களுக்கு நடைபெறுகின்ற இது அதுல பொருந்தாது. நான் இருவேறு மணல் என்று சொல்ல அந்த மணல ஒண்ணு. இது சந்தோஷமானது. ஒரு சந்தோஷத்துக்கு ஒரு டிப்ஸ் உங்களுக்கு ஒரே ஒரு தேவ ரகசியம் சொல்லட்டுமா? எல்லாருக்கும் என்ன ஆசை? நம்ம சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசை. ஆனா தயவு செய்து சொர்க்கம் வேறு, சிவலோக பதவி என்பது வேறு. சொர்க்கம் வேறு, வைகுந்தம் என்பது வேறு. இந்த திருவிழாவுல இந்த குழந்தைங்க இந்த பஞ்சு மிட்டாய்க்கும் இந்த மிட்டாய்க்கு பொம்மைக்கு ஆசைப்படுது இல்ல, அதே போல நம்ம சொர்க்கம் சொர்க்கம்னு ஆசைப்படுறோம். பரவாயில்ல, சொர்க்கத்துக்கே போவோம். ஆனா எல்லாரும் போக முடியுமா? அங்க என்ட்ரன்ஸ்ல ஒருத்தன் இருப்பான், அவன் கேட்பான், என்ன பண்ண? அங்க எக்ஸ்பிளனேஷனே கிடையாது, ஒன்லி அப்ஜெக்டிவ் கொஸ்டின்ஸ் தான். எஸ் அல்லது நோ. 4 பேருக்கு சாப்பாடு போட்டியா?
இந்த தெருவிளக்கு எரியலன்னா இருட்டை போக்குறதுக்கு, வெளிச்சத்துக்கு உண்டாக்குறதுக்கு ஏதாவது உதவி பண்ணியா? சாலையோரம் போறதுக்கு நிழல் தர மரங்கள் நட்டியா? பிள்ளைங்க படிக்கிறதுக்கு ஏதாவது உதவுனியா? இந்த கொரோனா காலத்துல நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்களே, அப்ப ஏதாவது பண்ணியா? இல்ல, அது வந்து எக்ஸ்பிளனேஷனே கிடையாது. எஸ் நோ, நம்ம செஞ்சோமான்னா இல்ல. ஆனால் அவற்றையெல்லாம் தொடர்ந்து ஒருவர் அல்ல இருவர் செய்து கொண்டே வருகிறார்கள் என்று சொன்னால், ஒருவர் நம்முடைய எம்எல்ஏ அவர்கள், மற்றவர் நம்முடைய கவுன்சிலர் அவர்கள். இப்ப என்ன, அதுக்கு சொர்க்கத்துக்கு போறதுக்கு என்ன வழி? ஒண்ணும் இல்லைங்கய்யா. இந்த பெரிய புராணத்தை படிச்சீங்கன்னா அதுல ஒரு செய்தி வருது. சுந்தரருக்கு ஃப்ரெண்டு யாரு? சிவபெருமான். சேரமான் பெருமாள் நாயனாருக்கு ஃப்ரெண்டு யாரு? சுந்தரர். சுந்தரர் சிவலோகத்துக்கு போறாருன்னு சேரமான் பெருமாள் என்ன பண்றாரு? நானும் சொர்க்கத்துக்கு கிளம்பு சிவலோகத்துக்கு போய் கிளம்பிட்டாரு. சிவபெருமான் ஃப்ரெண்டு கிளம்பினார்ல, அவர் போய் சேர்றதுக்கு லேட் ஆனிச்சு. ஆனா சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட ஃப்ரெண்டு சேரமான் பெருமாள் நாயனார் இருக்கார்ல, அவர் சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்துட்டாரு. என்ன காரணம்? இவரு செஞ்ச தொண்டின் காரணமாக இவர் போயிட்டாரு. அவருக்கு ஃப்ரெண்டுக்கு ஒரே அந்தஸ்து தான். சிவபெருமான் ஃப்ரெண்டுக்கு அந்தஸ்து இல்ல. ஆனா நாயனார் ஒரு சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஃப்ரெண்டுங்கிறதுக்காக அது போல இவ்வளவு நல்ல காரியங்கள்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வராங்கல்ல, எனக்கு எம்எல்ஏ வேண்டியவர், இந்த புண்ணியவான் கண்ணன் எனக்கு வேண்டியவர். அப்ப நான் யாருக்கு வேண்டியவன் ஆயிடுறேன்? நான் எம்எல்ஏக்கு வேண்டியவன் ஆயிடுறேன். நான் யாருக்கு வேண்டியவன் ஆயிடுறேன்? நம்ம கண்ணனுக்கு வேண்டியவன் ஆயிடுறேன். நம்ம எல்லாம் அவங்களுக்கு வேண்டியவங்க. இவங்க சொர்க்கத்துக்கு போறாங்கல்ல, அதுக்கு முன்னாடி இவர்கள் நட்பின் காரணமாக நாம் சொர்க்கத்துக்கு போவோம். அதுதான் நம்ம மங்களுக்கு சந்தோஷமான செய்தி. நம்ம ஒண்ணும் பண்ணாங்க, நம்ம சாமி கும்பிடுறோம்லங்க. அவ சாமி கும்பிடும் போது இவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு ஒரு நிமிஷம் சாமிகிட்ட வேண்டிங்க. இவங்க நல்லா இருந்தா நம்ம நல்லா இருக்கும். அப்ப இந்த அம்மா வந்து இன்னைக்கு நினைவு தினம் நான் வந்து எனக்கு பிடிக்காம தான் நினைச்சேன். இவங்க வந்தாங்கன்னு பார்த்தா இவங்க என்ன பண்றாங்க? உடல் தானம் பண்றாங்க. தானம் எத்தனையோ தானம் இருக்குங்க. அன்னதானம் இருக்கு, பொருள் தானம் இருக்கு, நீர் தானம் இருக்கு. எல்லாத்தோட சிறப்பு என்ன? நிதானம். அந்த நிதானம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் உடல் தானம் செய்ய முடியும். என்னுடைய மருமகன் இன்னைக்கு கார்பரேஷன் டாக்டரா இருக்குங்க. என் மருமகன் டாக்டரா இருக்கிறதுக்கு காரணம் யாரோ உடல் தானம் பண்ணிருக்கணும், அதை வச்சுதானே என் மருமக படிச்சிருக்க முடியும். அதை இந்த அம்மா வசந்த கோகிலம் அவர்கள் சிந்தித்திருக்கார்கள். அந்த சிந்தனையின் வெளிப்பாடுதான் உடலை தானம் செய்ய வேண்டும் என்பதற்காக. இவங்க தான் ஏன் வாசுகி, இவங்க தான் வேலுநாச்சியார், இவங்க தான் அருந்ததி, இவங்க தான் எல்லாமே. ஆனா நமக்கு என்ன ஒரு கன்ஃபியூஷன்னா, இந்த ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கோல், ஒரே ஒரு கோல் இருக்குங்கய்யா. பெண்களுக்கு மட்டும் ஒரு கோல் இருக்கும். ஆனா வீட்டுல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, கோல் போஸ்ட மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அன்னையார் வசந்த கோகிலம் அவர்கள் பிறக்கிறாங்க, அவங்க அப்பா அம்மா கோல் போஸ்ட் வைக்கிறாங்க. என்ன, நீ படிக்கணும் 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 படிக்கணும்னு. படிச்சாங்க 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 படிச்சாங்க, விட்டுடலாம்ல, இல்ல உனக்கு இன்னொரு கோல் போஸ்ட், நீ படிக்கணும், உழைக்கணும் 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 உழைக்கணும். சம்பாதிச்சு வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. அதோட விட்டுடலாம்ல, இல்ல இன்னும் அடிஷனல் கோல் போஸ்ட், இந்த ரெண்டு கோல் போஸ்டையும் பாத்துக்கணும். இன்னொரு கோல் போஸ்ட் என்ன, உனக்கு கல்யாணம் பண்ண போறேன், உன் மாப்பிள்ளை நீ பாத்துக்கணும். அது மட்டும் இல்லாம அதுக்கு இன்னொரு அடிஷனலா அவங்க அப்பா அம்மாவையும் பாத்துக்கணும். இந்த அம்மா கவலைப்படல. படிச்சாங்க படிச்சாங்க படிச்சாங்க, வேலை பார்த்தாங்க வேலை பார்த்தாங்க வேலை பார்த்தாங்க, புருஷனை பார்த்தாங்க புருஷனை பார்த்தாங்க புருஷனை பார்த்தாங்க, பார்த்துட்டாங்க. உடனே அடிஷனலா புருஷன் இன்னொரு கோல் போஸ்ட் வச்சாரு. என்ன, உனக்கு ஒரு பொண்ணு இருக்கு, அதை நீ பார்த்துக்கணும். படிச்சாங்க படிச்சாங்க, வேலை பார்த்தாங்க வேலை பார்த்தாங்க, புருஷனை பார்த்தாங்க, புருஷனோட அப்பா அம்மா பார்த்தாங்க, தான் குழந்தையும் பார்த்தாங்க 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 பார்த்தாங்க. அடுத்தது இன்னொரு கோல் போஸ்ட், இந்த கோல் போஸ்டையும் பார்த்துக்கணும். அடுத்தது கல்யாணம் பண்ணிட்டேன், அந்த குழந்தைய இருக்குல்ல, அந்த குழந்தை உன்னுடைய பேத்தி இருக்குல்ல, அந்த பேத்தியும் பார்த்துக்கணும். இது ஒரு பெண்ணால் மட்டும்தான் செய்ய முடியும், ஒரு ஆணால் செய்யவே முடியாதுங்க. நான் இன்னைக்கு வீட்டுக்கு போனேன்னா பொண்ணு சட்டை எப்ப கேட்டுவோம், இந்த 100 கிராம் கூட இந்த வாட்ச் இருக்காது, இந்த வாட்ச் எப்ப கேட்டு தெரியல. எனவே மற்றவர்களுக்காக வாழக்கூடிய பெருந்தெய்வம் என்று சொன்னால் அந்த பெண்கள் தான். அந்த உத்தமி தான் இன்றைக்கு நம்முடைய வசந்த கோகிலம் அம்மையார் அவர்கள். நம்ம சுதாகர் அவர்கள் ரொம்ப பெருமைக்குரிய மனிதர். எனக்கு அவருக்கு தொடர்பே கிடையாது. ஆனா அவருடைய பதிவுகளை நான் பார்ப்பேன். ஒருத்தர் எப்படி இன்டராக்ட் பண்ணணும், ஒரு குறையை எப்படி சொல்லணும், அந்த குறையை எப்படி நிவர்த்தி பண்ணணும், குற்றம் காண்பதே ஒரு நோக்கமா இருக்காது. அந்த குறையை களைவதற்கு எவ்வளவு பக்குவமா சொன்னா அது நம்முடைய மாமன்ற உறுப்பினருக்கு செல்லும், நம்முடைய எம்எல்ஏ அவர்களுக்கு செல்லும், நம்முடைய அரசு அதிகாரிகளுக்கு செல்லும், அது எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு. எனவே இந்த குடும்பம் மிக சிறப்பான குடும்பம். இந்த குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்பும் செல்வ பெருக்கும் பேரும் புகழும் பெற்று சொல்லாண்ட நாயகன் சொக்கநமை வாழ்நாள் பல்லாண்டு வாழ்க வாழ்க என வாழ்த்தி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். வணக்கம்.